நம்ம உசிலம்பட்டியில் வத்தலக்குண்டு ரோட்டில் தோப்பு கருப்பசாமி, பழமை வாய்ந்த சாமி, ரொம்ப துடியான சாமி. நீங்கள் ஏதாச்சும் வேண்டுதலாக செய்கிறா இருந்தால் வந்து ஐயாட்ட வேண்டுனீங்கன்னா கண்டிப்பான முறையில் அதுக்குரிய பலன் கொடுப்பாரு. இங்கே ஆடி பெருக்குக்கு நல்ல விசேஷமாக இருக்கும். வருஷம் வருஷம் எல்லோரும் வந்தீங்கன்னா உசிலம்பட்டியில் வத்தலக்குண்டு ரோட்டில் ரயில்வே கேட் அருகில் ஐயா தோப்பு கருப்பசாமி இருக்கார். வந்து சாமிட்டு போங்க. நல்ல துடியான சாமி. நம்ம கேட்குற வரத்தை உண்மையான நல்ல வரத்தை மட்டும் கொடுப்பார். நன்றி.
அப்படியே எடுத்து போட்டு விட்றதா?
ஆ.
குரூப்பில் போட்டு விட்றதா?
டிவிக்கு.
டிவியிலே போட்டு விட்ற.
இப்போ உங்கள் செல்லில் வந்துடும்.
ஆ, செல்லு வீட்டில் கிடக்குது.
இப்போ எடுத்தது உங்கள் செல்லில் வந்துடும்.